சார், தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதெல்லாம் சரியாகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு எல்முருகன் வந்து பேசியிருக்காரு.
சரி, தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வன்மடு வன்கொடுமைகள் கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். அதற்கு கடுமையான சட்டமும் தமிழ்நாடு அரசாலே சட்டமன்றத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. காவல்துறையும் விழிப்போடு இருந்து இது போன்ற பாலியல் குற்றங்களை, வன்கொடுமைகளை, பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கிற விதத்தில் காவல்துறை கடுமையாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது மாதிரி நடக்கிற சம்பவங்களும் தவிர்க்கப்பட வேண்டும். அப்படி சில சம்பவங்களுக்கு நடக்கிற காரணத்தினாலேயே தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொல்வது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. இருபத்தி ஏழு தமிழ்நாட்டில் வந்து நடக்கிற இந்த ஒன்று ரெண்டு சம்பவங்கள் மாதிரி இங்கே வந்தால் நாங்கள் மீண்டும் இருபத்தி ஆறில் வந்து ஆட்சிக்கு வந்தால், அதுவும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நடக்க போகிறதில்லை, நடக்காது. இப்படி ஆட்சிக்கு வந்தால் தடுப்போம் என்று சொல்வது கூட அதுவும் வந்து சரியான வாதம் அல்ல. இப்போ பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் அல்லது பிஜேபி கூட்டணி இருக்கிற மாநில மாநிலங்களில் இது மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சம்பவங்கள் எங்குமே நடக்காமலாக இருக்கிறது. அதனால் அந்த மாநிலங்கள் எல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொன்னால் annamali ஏற்றுக்கொள்வாரா? அதனால் இது எங்கே நடந்தாலும், தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, காஷ்மீரில் நடந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் நடந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த பகுதியில் நடந்தாலும் இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டியவை என்பதில் ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துவது என்பது எதிர்கட்சிகளுடைய வேலை. அது அது அவர்கள் செய்யத்தான் செய்வார்கள். இல்லை, அரசாங்கம் தன் கடமையை இவற்றையெல்லாம் தடுக்கிற விதத்தில் செய்ய வேண்டும், செய்யும்.
குஜராத்ல வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்க சிலரே பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. நீங்க காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்கள்ல ஒருவர். தமிழகத்துல அந்த மாதிரி போக்கு இருக்கா? அதை நீங்க கண்காணிச்சு வரீங்க.
இல்லை, சில சில இடங்களில் கட்சி கட்சிகளில் சில பேர் வந்து அங்கங்கே ஒரு சில பேரோடு இணக்கமாக இருந்து கொண்டு யார் வேணாலும் யார் கூடவும் பேசலாம், பழகலாம், அது வேறு விஷயம். ஆனால் கட்சிக்கு துரோகம் செய்கிற விதத்தில், கட்சியை காட்டி கொடுக்குற விதத்தில், கட்சிக்கு பாதிப்பு வருகிற விதத்தில் இன்னொரு கட்சியோடு சேர்ந்து கொண்டு செயல்படக்கூடாது. அதுதான் ராகுல் காந்தி குஜராத்தில் சொல்லியிருக்கிறார். நேற்றுக்கு இங்கே கூட எடப்பாடி கூட தமிழ்நாட்டில் ஒரு அறிக்கை நேற்று பேசும்போது சொல்லியிருக்காரு. ஒரு ஐந்தாறு மாவட்டங்களை சுட்டி காட்டி இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் சில பேர் இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எல்லா கட்சிகள்லையும் இந்த மாதிரி சில இடங்களில் நடக்கிற போது அந்த கட்சி தலைவர்கள் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இதில் ஒன்றும் பெரிய ஒரு புதுமையோ இதில் ஒன்றும் அதிர்ச்சியோ ஒன்றும் கிடையாது.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்வதும் நடவடிக்கை எடுப்பதும் வாடிக்கையான சகஜமான நிகழக்கூடிய ஒரு காரியம்தான்.
Vijay திமுகவை நேரடியாவே தாக்கி விமர்சனம் செஞ்சு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, Vijay கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அதான் சொல்லிட்டு இருக்காரு, திமுக தான் எடுத்துகிட்டு இருக்காரு.
திமுகங்கிற வார்த்தையவே பயன்படுத்தி.
அவர் திமுக வார்த்தையை ப பயன்படுத்தி பேசுகிறாரு, பயன்படுத்தாமல் மறைமுகமாக பேசுகிறாரு. அதெல்லாம் பேசுகிறது வந்து தொடக்க காலத்திலேருந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து திமுக ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பதை வந்து மையமாக வைத்து கொண்டு தான் அவர் அரசியல் நடத்துகிறார். மற்ற கட்சிகளை அவர் அதிகமாக விமர்சனம் பண்ணுறதில்லை. இப்போ பிஜேபியையோ அதிமுகவையோ மற்ற கட்சிகளை வந்து எங்களையும் விமர்சிக்க மாட்டார். அதனால் பிரச்சனை இல்லை, நல்லது தான். அந்த மாதிரி பல கட்சிகளை அவர் விமர்சனம் செய்வதில்லை. அவருடைய தாக்குதல்லாம் பெரும்பாலும் திமுக மேலே தான் இருக்குது. திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால அந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது அவருடைய ஆசையாக இருக்கலாம், லட்சியமாக இருக்கலாம், கனவாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது. அவ்வளவு எளிதிலே எங்களுடைய கூட்டணியை, இந்த கூட்டணி ஒன்றாக வலுவாக இருக்கிற போது யாராலையும் இந்த ஆட்சியை மாற்றிவிட முடியாது. காங்கிரஸ் இப்போது இருக்கிற திமுக கூட்டணியிலே வலுவாக இருக்கிறது. காங்கிரஸுக்கு என்று கணிசமான வாக்கு சதவீதம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கட்சிகளில் நம்பர் ஒன் திமுகன்னா நம்பர் டூ அண்ணா திமுக, நம்பர் மூணு மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தான். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கட்சி, எல்லா கிராமங்கள் தொடங்கி நகரங்கள் வரை வாக்கு வங்கியோடு, செயல் வீரர்களோடு, நிர்வாகிகளோடு, பூத் கமிட்டியோடு இருக்கிற கட்சி என்பது காங்கிரஸ் கட்சி தான். எனவே இந்த ரெண்டு கட்சியும், மூணாவது இருக்கிற கட்சியும் ஒன்றாவது இருக்கிற கட்சியும் ஒன்றாக இருக்கிற போது, அதோடு இன்னும் பல கட்சிகளும் கூட்டணியில் இருக்கிற போது தனியாக இந்த கட்சியும் அல்லது கூட்டணியாக கூட இந்த கூட்டணியை வீழ்த்துவது கடினம், வீழ்த்த முடியாது. எங்களுடைய கூட்டணி தான் வெற்றி பெறும்.